Super star Rajinikanth sir வந்து முன்னாடி பேசின ஒரு டைலாகு, சிவாஜி சார் உட்காந்துருக்காரு, ஏவிஎம் ஓனர் உட்காந்துருக்காங்க. அவங்களாம் இருக்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிவாஜி சார் கேட்டாராம் தாடி பார்த்துட்டு, என்னடா போட்டியா அப்படின்ட்டு. நான் வந்து யாருக்கும் போட்டி கிடையாது, நான் வந்து இப்போ அவர் சொல்கிறார் இல்லைங்களா, எனக்கு நானே தான் போட்டி அப்படின்றது. அது வந்து அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காரு அவர், நான் வந்து யாருக்கும் போட்டி கிடையாது அப்படின்றது. ஆனால் என்னுடைய ஒப்பீனியனில் வந்து விஜய் வந்து ஒரு சான்ஸை மிஸ் பண்ணிட்டாரு. என்ன சான்ஸை மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா, அந்த லியோ ஆடியோ லான்ச்சில் வந்து அவர் ரஜினி சொன்ன இந்த காக்கா கழுகுக்கு பதிலாக ஒரு கதை சொல்லியிருக்கக்கூடாது. அவர் வந்து யாருக்கும் யாரும் போட்டி கிடையாது, அவர் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி இப்போ ரஜினி பேசுகிறாரு பார்த்தீங்களா, அப்படின்ற மாதிரி விஜய் அன்னைக்கு சொல்லியிருந்தாருன்னா இந்த மேட்டரே வந்து வேறு மாதிரி ஆகிட்டு இருக்கும். விஜயோட இமேஜே வந்து வேறு மாதிரி ஆகிட்டு இருக்கும்
சிவாஜி சார் வந்து பார்த்து தாடியை பார்த்துட்டு இல்லை என்னடா எனக்கு போட்டியா அப்படின்னு சொன்னாங்க. நான் யாருக்கும் போட்டி இல்லை, சாதாரண ஆளு, என்னுடைய வழியில நான் போயிட்டு இருக்கேன், யார் வழிக்கும் நான் போக மாட்டேன், என் வழியில யாரையும் வாங்கவும் சொல்ல மாட்டேன்.
விஜய் வந்து எனக்கு போட்டி அப்படின்னு நினைச்சா அது எனக்கும் மரியாதை இல்லை, எனக்கும் கௌரவம் இல்லை. விஜயும் வந்து ரஜினிகாந்த் எனக்கு போட்டின்னு சொன்னா அவருக்கும் மரியாதை இல்லை, அவருக்கும் கௌரவம் இல்லை. தயவு செஞ்சு ரெண்டு பேர் ஃபேன்ஸு கூட இனிமேல் அப்படி ஒப்பிடாதீங்க, இந்த காக்கா கழுகுல அப்படி பண்ண வேண்டாம். தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. இது வந்து என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள்.
பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி அவர் விஜய் அன்னைக்கு சொல்லியிருந்தாருன்னா இந்த மேட்டரே வந்து வேறு மாதிரி ஆகிட்டு இருக்கும். இந்த விஜயோட இமேஜே வந்து வேறு மாதிரி ஆகிட்டு இருக்கும். இப்போ ஒன்றும் கெட்டு போகல, ஆனாலும் ஒரு சான்ஸை மிஸ் பண்ணிட்டாரு விஜய் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். விஜய் மக்கள் இயக்கம் கட்சியாக மாறப்போகுது, பொலிட்டிக்ஸை என்டர் ஆகிட்டாரு, கட்சி வந்து ரெஜிஸ்டர் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் ஆகும்போது ரஜினிகாந்துக்கு வந்து கொஞ்சம் மனசுக்குள்ளே ஒரு இதுவாக தான் இருக்கும், ஒரு கஷ்டமாக தான் இருக்கும், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து அவர் பார்ட்டி ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கணுன்ற மாதிரி பேசியிருந்தார். ஆனால் அவர் வந்து இன்னி வரைக்கும் அவர் ஆரம்பிக்கல. அவர் அப்படி ஆன்மீக அரசியல் அது இது அவருக்கும் வந்து நிறைய தடைகள் நிறைய பிரச்சனைகள்லாம் வந்தது. ஏன்னா ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதெல்லாம் வந்து பார்ட்டியெல்லாம் ஆரம்பித்தா கொஞ்சம் டேஞ்சர் ஆகிடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது போல இருக்குது. அதனால தான் வந்து இவர் கமல் கூட ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் பார்ட்டி ஆரம்பிக்கல, அதுக்கப்புறமா வந்து ஆரம்பித்தாங்க. அது என்ன கதைன்றது நம்மளுக்கு தெரியல. இதெல்லாம் வந்து அரசியலுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள், தமிழ்நாடு பாலிடிக்ஸ். எப்படியும் ஒரு சான்ஸு மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். விஜய், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.